ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்க சரவணன் மீனாட்சிக்கு ஒரு வழியா சாப்பாடு ஊட்டுற ஃபங்க்ஷனுமே முடியுது. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் தமிழுமே வந்து பூமியை சந்திச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்லனா கடைசி நேரத்துல நீங்க முத்தலகண்ணியோட நிலத்துல விளைஞ்ச அந்த அரிசியை கொண்டு வந்து ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா பூமியுமே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியாம தமிழ் கிட்ட அப்படிலாம் இல்ல தமிழ், உண்மையிலுமே அது அந்த அரிசியா இருக்காதே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தமிழுமே வந்து நம்ம ஊர்ல எத்தனையோ அரிசிகள் விளைஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆனா முத்தலகண்ணியோட நிலத்துல மட்டும்தான் தூயமணி அரிசி விளையும். அது மட்டும் இல்லாம நீங்க கொண்டு வந்து கொடுத்தது தூயமணி அரிசி, அந்த விஷயத்த கண்டிப்பா நானும் கண்டுபிடிச்சிருப்பேன், அம்மாவும் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மை சொல்ல போனா இந்த பக்கம் பேச்சுக்கும் தெரிஞ்ச விஷயம் இங்க தமிழுக்குமே தெரிஞ்சிருக்கு. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் பூமியுமே எதுவும் பேசாம அமைதியா நிற்கிறாரு. ஆனா அதே நேரம் பக்கத்துல இருக்க அஞ்சலியுமே வந்து அந்த விஷயத்தை பார்த்துட்டு அப்போ உண்மையாலுமே இன்னும் முத்தழகும் பூமியும் பேசிட்டு இருக்காங்களா, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பூமியுமே வந்து இந்த பக்கம் தமிழுக்கு நீ நல்லா உடம்ப பாத்துக்கணுமா, நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட யோசிக்காம தமிழுமே வந்து தான் மனசுல நினைக்கிறத அப்படியே பூமி கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா உன் மனசுக்குள்ள இவ்வளவு கஷ்டத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட இப்படி விசாரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா இக்னோர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் தமிழுமே இருந்துட்டு கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்துல நம்ம வீட்டுக்கு முத்தழகண்ணி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அஞ்சலிக்கு பயங்கரமா கடுப்பாக ஆரம்பிக்குது. இந்த விஷயத்த என்ன பண்றதுன்னு தெரியாம முதல்ல அரிசி எப்படி மாறுச்சுன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க கிச்சன் போய் பார்த்தவொன்னே தான் தெரியுது, சொல்லப்போனா அவங்க வாங்கிட்டு வந்த அரிசியை இந்த பக்கம் பூமி கீழே கொட்டி வச்சுட்டு அதுக்கு பதிலாக இங்க வேற ஒரு அரிசியை வச்சிருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே அஞ்சலி பயங்கரமா கோவப்படுறாங்க. கோவப்பட்டது மட்டும் இல்லாம தன்னோட அம்மாக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குமா, எனக்கு என்னமோ முத்தழகும் பூமி இன்னும் பேசிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரெஜினாவுமே பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணு எப்படிதான் வாழ்றது அந்த வீட்டுல, நிம்மதியாவே இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ளயுமே ஒரு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிக்குது. ஆனா இந்த பக்கம் வந்து அஞ்சலியும் ஒரே முடிவோட இதுக்கு மேல பூமி என்ன பண்றான், உண்மையிலுமே முத்தழகு கூட பேசுறானா அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சே ஆகணும், அதுக்கு முதல்ல நான் போய் முத்தழகை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே முத்தழகை பாக்குறதுக்காக கிளம்புறாங்க. ஆனா அதே நேரத்துல பூமியுமே குறுக்க வரும்போது, என்ன பூமி எங்க கிளம்பிட்ட, நீ நிறைய நேரம் ஆபீஸ்லாம் போயிட்டு இருக்க, பட் இருந்தாலும் நீ நிறைய டைம்ல மிஸ் ஆகுறியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமி மேல பயங்கரமா டவுட் பண்ற மாதிரி கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல பூமியுமே விட்டு கொடுக்காம நான் எங்க போகணும் என்ன வரணுங்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல தேவையில்ல, அது மட்டும் இல்லாம நான் எங்க வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே இங்க அஞ்சலிக்கு பிடி கொடுக்காம பேசிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் வந்து பூமியுமே ஒரு திட்டத்தோட நம்ம கண்டிப்பா முத்தழக மறுபடியும் போய் மீட் பண்ணணும் அப்படிங்கிற திட்டத்தோட தான் அவருமே அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனா இன்னொரு சைடு இங்க முத்தழகுமே மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூமி ஒரு பர்சன் கூட யோசிக்காம எப்படி என்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியை வச்சுட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பொண்ணிக்குமே வந்து என்ன பண்றது, அவன் நிலைமை அவன் உங்ககிட்ட தான் படாத பாடு படணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே நடந்துகிட்டே பூமியை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே நேரத்துல பொண்ணியுமே இருந்துகிட்டு எதுக்காக நீ இப்படி தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஆமா அந்த ஆளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நடந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த பொண்ணியுமே வந்து எதை பத்தியுமே யோசிக்காம ஆமா பால்டப்பா எப்பவுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே அந்த பேரை முத முதல்ல கேட்ட உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இந்த பக்கம் பொண்ணியுமே ஐயோ போச்சு உளறிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா இந்த பக்கம் முத்தழகை திரும்பி பார்க்கறாங்க. அப்ப முத்தழகுமே வந்து ஏய் யாரடி பால் டப்பான்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ பொன்னியுமே முத்தழக குறுகுறுன்னு பார்த்துட்டு ஒருவேளை இவளுக்கு இந்த வார்த்தை ஞாபகம் இருக்குமோ, பழசு ஞாபகம் வர ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி சரி விடு, நீ தேவையில்லாம அந்த வாத்தியார் தான் சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகே அந்த விஷயத்தை அப்படி இக்னோர் பண்ணிடுறாங்க. இது கேட்டோன்ன பொண்ணியுமே வந்து கொடுமை முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்க முத்தழகுமே தன்னோட மனசுல அந்த ஆள் எதுக்காக என்கிட்ட வந்து ஒரு பிடி அரிசி வாங்கிட்டு போனா, எப்பவுமே இந்த மாதிரி என் நிலத்துல வந்து அரிசி வாங்குறவங்க குழந்தைங்களுக்காக தான் வாங்கிட்டு போவாங்க ஒரு பிடி அரிசின்னு சொல்லிட்டு, அப்ப அந்த ஆளோட வீட்டுல குழந்தை இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்தழகு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது நினைச்சுக்கிட்டு இருக்க பொண்ணையுமே வந்து சோபா என்ன பண்றது, அவன் வீட்டுல இருக்கிறது உன் குழந்தை தாண்டி, உன் குழந்தைக்கு தான் அந்த ஆள் அரிசி வாங்கிட்டு போயிருக்கான், அந்த ஆளா இருக்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க பூமி படுற கஷ்டத்தாலுமே அவங்களோட மனசுல நினைச்சு பார்த்துட்டு சரி சரி அவனை பத்தி நீ ரொம்ப யோசிக்காத, ஏன்னா அவனை பத்தி உன் மனசுல ரொம்ப அன்பு இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் முத்தழகுமே வந்து நான் முதல்ல அவனை பார்த்து அவன் மேல எனக்கு அன்பே கிடையாதுன்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே பொண்ணியுமே சிரிச்சுக்கிட்டு சரி சரி இது ஒரு ஈகோ ஃபைட் மாதிரி இருக்கு, பார்த்தா லவ் ஃபைட் மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி சரி நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அஞ்சலியுமே வந்து இங்க முத்தழகை பாக்குறதுக்காக அவங்களோட காட்டுக்கே வந்து நிக்கிறாங்க. அதே சேம் டைம்ல இங்க பூமியுமே வந்து பழைய ஞாபகங்களை பயன்படுத்தி இந்த பக்கம் முத்தழகை நம்ம ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட நிலத்துல ஷூ காலோட நடக்கலாம் அப்படின்னா வந்து ஏற்கனவே முத்தழகு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஷூ காலம் நடந்தப்போ அருவாள் எடுத்துட்டு நம்மளை வெட்டுறதுக்காக துரத்திட்டு வந்தாங்க. அதே மாதிரி கண்டிப்பா இப்போ நம்மளை டீஸ் பண்ண வருவாங்க. அப்ப கண்டிப்பா அவங்க கிட்ட நல்ல விதமா பேசி மறுபடியுமே முத்தழகுக்கு பயப்படுற மாதிரி அவங்க கிட்ட ஒரு நல்ல உறவை வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் பூமியுமே அந்த இடத்துல களத்துல இறங்க ட்ரை பண்றாரு. ஆனா அவருக்கு முன்னாடி இங்க அஞ்சலியுமே அந்த வரப்புல இறங்கி நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுமே செப்பல் போட்டு தான் நடந்துகிட்டு இருக்காங்க. அப்ப பூமியுமே பின்னாடி இருந்து பார்த்துட்டு யார் இது, யாரோ நடந்து போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து பார்த்தோன்னா அஞ்சலி அடையாளம் தெரியாம அவருமே ரொம்ப குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காரு. சரி அவருமே வரப்புல இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் இறங்குறதுக்காக நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ முத்தழகுமே எப்பவும் போல களை வெட்டிட்டு இங்க எந்திரிச்சு பார்க்கும்போது இங்க அஞ்சலியுமே செப்பல் போட்டுட்டு நடந்து வராங்க. இதை பார்த்தோன்னா பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாம அங்க பக்கத்துல வரப்புல இருந்த அருவாளையுமே எடுத்துக்கிட்டு ரொம்ப கோபத்தோடய நில்றி, எவ்வளவு தைரியம் இருக்கணும், என் வரப்புல நீ செப்பல் போட்டு வருவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பயங்கரமா வந்து வெட்டுறதுக்காக துரத்திட்டு வராங்க. இதை பார்த்த உடனே எங்க அஞ்சலிக்கு சும்மா உயிரே போயிடுது. ஐயோ போச்சு, முத்தழகு என்ன கொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து அடிச்சு புரண்டு சும்மா எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் அவங்க திரும்பி ஓடி வரும்போது தான் பார்த்தா தெரியுது இங்க பூமியுமே அஞ்சலி தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு இவருமே ஷாக் ஆயிட்டு ஓடி போய் அவரோட காருக்கு பின்னாடி போய் நின்னுக்கிறாரு. இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்த வேகத்துல டக்குன்னு வரப்புல ஸ்லிப் ஆகி இங்க கரெக்டா சேத்துலேயே விழுந்துடுறாங்க. அந்த சேருமே அவங்க முகம் ஃபுல்லா ஒட்டிடுது. ஆனா இந்த பக்கம் முத்தழகுமே எதை பத்தியுமே யோசிக்காம எவ்வளவு தைரியம் இருக்கணும், என்னோட வரப்புலயே நீ வந்து செருப்புகளோட நடப்பியா, அரிசி விளைய வைக்கிற நிலத்துல இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட மறுபடியும் அருவாள் எடுத்துட்டு துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அஞ்சலி தப்பிச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு முகத்து ஃபுல்லா சேரோட அங்கிருந்து அடிச்சு புடிச்சு ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த டாக்ஸி டிரைவர் டைமே வந்து முதல்ல டாக்ஸி அடி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வண்டி எடுத்துட்டு வேக வேகமா கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே வந்து யாரு இது, முகத்தை கூட நான் சரியா பார்க்கல, எவ்வளவு தைரியம் இருக்கணும் செருப்பு காலோட நடந்து வரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மிஸ் ஆன ஒரு செருப்பு அந்த வரப்புல இருக்கு, அதை எடுத்து அந்த கார் மேலே அடிக்கிறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே பதட்டத்தோட முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனோட அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மனசுக்குள்ள ஒரு பயங்கரமான பயம் வேற. இந்த பக்கம் முத்தழகு எதுக்காக இந்த மாதிரி அருவாள் எடுத்துட்டு என்ன வெட்ட வராங்க, என் மேல அவ்வளவு கோவமா, என்ன கொலை பண்ற அளவுக்கு அவங்க இறங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு நினைச்சு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பூமியுமே வந்து பரவாயில்ல, முத்தழகு மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்காங்க. சொல்லப்போனா நான் எப்படி பார்த்தனோ அதே முத்தழகு அதே மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அஞ்சலிக்கு ஒரு நல்ல பாடம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப ஹாப்பியா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதனால இந்த நேரத்துல நம்ம முத்தழகு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்க இருந்து கரெக்டா வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழி எங்கே பேச்சோட வீட்டுக்கு இங்க அஞ்சலியுமே போய் சேர்றாங்க. போய் சேர்ந்த உடனே முகம் ஃபுல்லா சேரா இருக்கு, யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேக வேகமா இந்த பக்கம் அவங்க வாசல் வழியா உள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வேதா மட்டும் இந்த பக்கம் அஞ்சலியை பார்த்துட்டு என்ன அஞ்சலி முகம் ஃபுல்லா சேரா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, வர்ற வழியில நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியுமே ரொம்ப டென்ஷனோட அவங்களோட ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த ஸ்வேதாவுமே வந்து அஞ்சலியோட முகத்துல கறி பூச ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு யாரோ. எனக்கு தெரிஞ்சு அவங்க இருக்க கோபத்தை பார்த்தா எனக்கு என்னமோ முத்தழகை மீட் பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, அப்ப முத்தழகக்கா நல்ல பாடத்தை கத்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன நடந்துச்சோ அந்த விஷயத்த அப்படியே இந்த பக்கம் ஸ்வேதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியுமே தன்னோட ரூமுக்கு போயிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த முத்தழகு என் மேல ஏன் இவ்வளவு கொலவெறியில இருக்கா, நான் அவளுக்கு என்ன பண்ணேன், சொல்லப்போனா நான் பண்ண விஷயம் எல்லாமே அவளுக்கு தெரியுமா, அப்ப எதுக்காக இந்த குடும்பத்தை விட்டு அவ விலகி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிலைமை என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா இந்த பக்கம் ரெஜினாக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே இந்த பக்கம் ரெஜினா கிட்ட சொல்றாங்க. இது கேட்டு ரெஜினாவுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த முத்தழகு ஒன்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வருவா, நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, அவ முன்னாடி நடந்துதான் போனேன், நீ பூமி கூட பேசிட்டு இருக்கியா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அவகிட்ட கேட்க போனேன். ஆனா எதை பத்தியுமே யோசிக்காம அருவாள் எடுத்துட்டு என்ன வெட்டுறதுக்கே ஓடி வந்துட்டாமா, எனக்கு 5 நிமிஷத்துல உயிரே இல்லை, நான் உளுந்து அடிச்சு ஓடி வந்துட்டேன், இல்லைன்னா கண்டிப்பா அவ ஏதாவது என்ன பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து முத்தழகு மேல இருக்க பயத்தை அஞ்சலியுமே இங்க ரெஜினா கிட்ட வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரெஜினாமே வந்து அப்போ முத்தழகுக்கு ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருக்குமோ, எதுக்காக அவ இந்த மாதிரி வந்து என் பொண்ணை வெட்ட வரணும், அவ உண்மை தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா பேச்சுக்கிட்டே வந்து இந்த விஷயத்த சொல்லிருக்கலாமே, அது மட்டும் இல்லாம எதுக்காக தன்னோட குழந்தைய பேச்சு வீட்டுல விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு சைட்ல இருந்து நிறைய விஷயத்தை யோசிச்சு பாக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான விஷயம் கிளிக் ஆகுது. அந்த தனம் மூலமா இந்த பக்கம் வந்து சேகருக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கும். அந்த சேகருமே அந்த விஷயத்த ரெஜினா கிட்டயுமே கால் பண்ணி சொல்லியிருப்பாரு. அதாவது அந்த டாக்டர் வந்து எல்லா உண்மையுமே இந்த பக்கம் முத்தழகு கிட்ட சொல்லிட்டாங்க, அதனால இதுக்கு மேல முத்தழகை விட்ட ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரெஜினா கிட்டயுமே கால் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அப்பதான் ரெஜினாக்குமே அந்த விஷயம் புரிய வருது. அப்ப கண்டிப்பா இந்த பக்கம் முத்தழகுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு. அவ உடம்பு ரெடி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம வீட்டுல எல்லாரையுமே பழி வாங்குறதுக்காக வருவா, அதை நினைச்சுதான் என் பொண்ணை பார்த்த உடனே வெட்டுறதுக்காக வந்திருக்கா. ஆனா அப்ப எதுக்காக இந்த விஷயத்த பேச்சுக்கிட்ட போய் சொல்லாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இந்த பக்கம் ரெஜினாமே சரி எதை பத்தியும் யோசிக்க கூடாது, நம்ம முதல்ல நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம், அதுக்கு தடையா இருக்கிற இந்த முத்தழகை ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயங்கரமான ஒரு பிளான் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிளானோட முதல் கட்டமா இந்த விஷயத்த தயா கிட்டையுமே போடணுங்கிறதுக்காக டைரக்டா தயாக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ணி இங்க பாருங்க தயா, நான் உங்க பையனை வெளியில எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா வழியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு ஒரு விஷயம் செய்யறேன்னு சொல்லி நீங்க தோத்து போயிட்டீங்க, சொல்லப்போனா அந்த விஷயத்துல நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட தயாவுமே வந்துட்டு என்ன மேடம் பண்றீங்க, உங்களோட பிரச்சனைக்கு நாங்க தலையை விட்டு தான் இன்னைக்கு அந்த டாக்டர் செத்து போயிட்டாங்க, அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் செத்ததுனாலதான் என் பையன் உள்ள இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சம்பந்தமே இல்லாம நீங்க டாக்டரை குத்துனதுக்கு ஒண்ணு முத்தழகை குத்தி இருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த தனத்தை குத்தி இருக்கணும். இவங்கெல்லாம் விட்டுட்டு இந்த தேவையில்லாம அந்த டாக்டரை கொன்னு இப்ப நீங்க தேவையில்லாத கேஸ்ல என்ன மாட்டி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாமே ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க.
சரி சரி நீங்க கோவப்படாதீங்க, நீங்க இப்ப கோவப்படுற அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தயா கேட்கிறப்போ இப்ப மறுபடியும் பூமியும் முத்தழகும் ஒன்னா சேர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்காக நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? என் பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் இவ்வளவு நாள் உங்ககிட்ட நான் சேர்ந்து இவ்வளவு விஷயத்த உங்களுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க இன்னுமே எனக்காக ஒரு நல்ல ஹெல்ப்பை பண்ணவே இல்லை. நான் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லா எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க எனக்காக செஞ்ச எந்த விஷயமே உருப்படியா இல்லை, எதையுமே நீங்க அரைகுறையா விட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தயாவையும் ரொம்ப கோவப்படுத்திடுறாங்க. இதை கேட்ட தயாவுமே வந்து இங்க பாருங்க, உங்க விஷயத்துல தலையிட்டு தான் இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்ப என்ன, அந்த முத்தழகு இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே உங்களுக்கு பிரச்சனை. அந்த முத்தழகை முடிக்க வேண்டியது என்னோட கடமை, புரியுதுங்களா? முதல்ல போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தயாவுமே ரொம்ப கோவத்தோட காலை கட் பண்றாரு. கட் பண்ணது மட்டும் இல்லாம தன்னோட ஆட்களையுமே கூப்பிட்டு, இங்க பாருங்க, அந்த முத்தழகால நமக்கு நிறைய பிரச்சனை வந்துட்டே இருக்கு. என் பையன் வெளியில வரணும்னா இந்த ரெஜினா மேடம் மனசு வச்சாதான் வேலையாகும். அதனால முதல்ல அந்த முத்தழகை முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட ஆட்களுக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டோன்னு அவங்களுமே வந்து சரி சரி நம்ம ஐயா சொன்ன மாதிரி பண்ணிடுவோம். சரி முதல்ல ஐயா நாங்கள் முதல்ல அவங்கள 2 நாள் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க, அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி எதா இருந்தாலும் தெளிவா செய்யுங்க, இந்த டைமும் சொதப்பிட்டு இருக்காதீங்க, நீங்க பண்ற வேலையினால எனக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தயாவுமே எப்பவும் போல இவங்க ஆட்களையும் திட்டிட்டு இருக்காரு. இதனால அவங்களுமே வந்து சரிங்க ஐயா இந்த டைம் நாங்கள் சரியா முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வேற ஒரு செய்கைக்காக தயாராகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் வீட்டுல இங்க பேச்சியுமே முத்தழகோட ஞாபகத்திலே இருக்காங்க. சொல்லப்போனா முத்தழகு இப்படி எல்லாம் பண்ற பொண்ணே கிடையாது, அப்படி பண்ணா எதுக்காக அவளோட குழந்தைக்கு இந்த அரிசியை கொடுத்து விட்டுருப்பா, ஒருவேளை பூமிக்கு முத்தழகுக்கு இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குமோ, எதுக்காக நம்ம மேல கோவமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்களோட மனசுக்குள்ள 1008 கொஸ்டின் போயிட்டு இருக்கு. அந்த கொஸ்டினோட வெளிப்பாடா இந்த பக்கம் வந்து சொர்ணமே வராங்க. சொர்ணம் வந்து பேச்சுக்கிட்ட என்னாச்சு பேச்சு, எதுக்காக இவ்வளவு டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல எனக்கு முத்தழகு நினைச்சுதான் கவலையா இருக்கு, அவ எதுக்காக தன்னோட நிலத்துல விளைஞ்ச அரிசியை தன்னோட குழந்தைக்காக கொடுத்து விட்டுருக்கணும், அப்படி கொடுத்து விடுறதாவளா இருந்தா எதுக்காக தன்னோட குழந்தைய இந்த மாதிரி பூமிக்கிட்டே விட்டுட்டு போகணும், அது மட்டும் இல்லாம பூமிக்கும் முத்தழகுக்கும் இன்னும் பேச்சுவார்த்தை தான் இருக்கா அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு ரொம்ப குழப்பத்தை வர வைக்குது, அது மட்டும் இல்லாம அவ பண்ற அந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சொர்ணமே வந்துட்டு எனக்குமே நிறைய விஷயங்கள் புரியல பேச்சு, அவளை உண்மையிலுமே நேர்ல பார்த்து அன்னைக்கு நான் பேசும்போது யாரோ மாதிரி என்னை பார்த்தா, அவ எப்பவுமே வந்து என்னை அம்மான்ற ஒரு ஸ்தானத்துல வச்சுதான் பாப்பா, ஆனா அப்ப அந்த பார்வை அவகிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொர்ணமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்கிற பேச்சுக்குமே வந்து அக்கா எனக்கு மனசுல ஒண்ணு படுது, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொர்ணத்துக்கிட்ட கேட்கறாங்க. சொர்ணமே சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்றப்போ நம்ம 2 பேரும் பேசாம தனியா ஒரு டைம் முத்தழகை மீட் பண்ணி அவளுக்கு என்ன பிரச்சனை, எதனால இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம காமா கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் சொர்ணத்துக்குமே ஐடியா வருது. சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்ப கண்டிப்பா அவளை வர வெள்ளிக்கிழமை நம்ம கோயில்ல போய் பார்க்கலாம், அவளை டைரக்டா இந்த பக்கம் கோயிலுக்கு வர சொல்லி நம்ம ஊர்க்கார பசங்க கிட்ட சொல்லி விட்டோம்னா அவங்களே வீட்டுல போய் சொல்லிடுவாங்க. அவளை கோயிலுக்கு வர வச்சு அவளுக்கு என்னதான் பிரச்சனை, எதனால இவ்வளவு பெரிய எங்களெல்லாம் வெறுத்துட்ட அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்க 2 பேருமே ஒரு வேற ஒரு பிளானுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு மேல இங்க முத்தழகு உயிருக்கே ஆபத்து வர மாதிரி 2 நாள்ல இங்க தயாவோட ஆட்களுமே அவங்கள முத்தழகு ஏதோ செய்யறதுக்காக தயாரா இருக்காங்க. ஆனா கண்டிப்பா இந்த விஷயத்த பூமி தடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு மேல இங்க முத்தழகை மீட் பண்ணி சொர்ணமும் பேச்சையும் பேசினாங்க அப்படின்னா முத்தழகு சுயநினைவு இழந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன ஸ்டெப் எடுப்பாங்க? முத்தழக பூமியோட சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களா? இல்ல அப்படின்னா இனிமேல் முத்தழகு வாழ்க்கையில தலையிடக்கூடாது, அவ ஒரு வாழ்க்கை தனியாவே வாழட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃப்ரீயா விட்டுருவாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.